இன்னைக்கு நாம குமணராசன் ஐயா கூட இருக்கிறோம். ஆஹ் அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆஹ் மும்பை தமிழறிஞர் மற்றும் லெமூரியா மாத இதழின் ஆசிரியராகவும் இருக்கிறாரு. அவர்கிட்ட ஆஹ் உலக தமிழ் நாள் பற்றி நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆஹ் ஐயா, இந்த வெளிநாடுகள்ல இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. உலக தமிழ் நாள் அப்படின்னு ஒண்ணு செலிப்ரேட் பண்ணணும், கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதனுடைய அவசியம் என்னய்யா, எதுக்குய்யா?
அதாவது ஒவ்வொரு தாய்மொழி நாளை கொண்டாடுவது என்பது ஒவ்வொரு தேசிய இனத்திற்குமான உரிமை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது உலக தாய்மொழி தினம் அப்படின்னு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியை கொண்டாடுறாங்க. அது எதுன்னா, வங்காளதேசத்துல வந்து ஒரு அதாவது உருது மொழியானது திணிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து அந்த மொழிகள் அந்த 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 மக்கள், வங்காள மக்கள் அதை எதிர்த்து போராடினாங்க. அந்த போராட்டத்தில் ஒரு நான்கு மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுகளில். அதாவது வங்காளதேசம் என்கின்ற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பாகவே நடந்த ஒரு செய்தி. இந்த செய்தியை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. ஆனால் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக தாய்மொழி நாள் அப்படின்னு இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா தாய்மொழிகளும் அதை தாய்மொழி நாளாக கொண்டாடுங்கள் அப்படின்னு பன்னாட்டு ஐக்கிய நாடுகளினுடைய அமைப்பு இருக்கு இல்லையா, யுனெஸ்கோ, அதனுடைய அறிவிப்பாக இருக்கிறது. இதை நாமும் கொண்டாடுகின்றோம். ஆனால் தமிழ் மொழியை பொறுத்தவரை தமிழ் மொழி என்பது உலகத்தினுடைய ஒரு மூத்த மொழி, முதன் மொழியும் கூட. தமிழ் மொழிதான் எல்லா மொழிகளுக்கும் வேறாக இருக்கிறது. இதை ஒப்பிடுகின்ற பொழுது அதை உலக தாய்மொழி நாள் என்றால் உலகத்துக்கே தாய்மொழி தமிழ் என்பது ஒன்று. இரண்டாவது, அந்த வங்காள மக்களினுடைய ஈகம், அதாவது தியாகம் சொல்றது இல்லையா, நான்கு மாணவர்கள் ஐம்பத்தி இரண்டிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அந்த மொழி காப்புக்காக. பின்னர் வங்காள தேசம் என்கின்ற ஒரு நாடு உருவாகினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அந்த நாடு ஒரு தனி இறைமை மிக்க நாடாக உருவான பிறகு அந்த நாடு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறது, எங்களுடைய தாய்மொழியை காப்பதற்காக நாங்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறோம், எனவே இதை உலக தாய்மொழி நாள் என்று கொண்டாடுங்கள் என்று பன்னாட்டு அமைப்பை வேண்டுகிறார்கள். அது அந்த அமைப்பானது அதை ஆய்வு செய்து ஏற்றுக்கொண்டு உலகம் முழுக்கும் அது வந்து தாய்மொழி நாள்னு அறிவிக்கிறாங்க. ஆனால் உலகத்துக்கே தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியினால் வந்து அப்படி கொண்டாடுறது இல்லை. இது மட்டுமல்ல, இதற்கு பிறகுதான் அந்த ஐக்கிய நாடுகள் அமைப்பில் உறுப்பு நாடுகளாக இருக்கிற அமைப்புகள் அந்த ஐக்கிய நாடுகளுடைய அலுவல் மொழியாக சில மொழிகள் இருக்குது. அதாவது அரபிக்கு, சீன மொழி, ஸ்பானிஷ் மொழி, ரஷ்யன் மொழி, இந்தந்த மொழிகள் எல்லாம் இருக்குது. இந்தந்த மொழிகள் கூட அந்தந்த மொழி நாள் அப்படின்னு அவங்க வந்து பிற்காலத்தில் ரெண்டாயிரத்து பத்துகளில் அவங்க அறிவிக்கிறாங்க. அப்படி பார்க்கின்ற போது அரபு மொழி நாளாக டிசம்பர் பதினெட்டையும், சீன மொழி நாளாக ஏப்ரல் இருபதையும், பிரெஞ்சு மொழி நாளாக மார்ச் இருபது, ரஷ்ய மொழி நாளாக ஜூன் ஆறு, அப்புறம் ஸ்பானிஷ் மொழி நாளாக ஏப்ரல் இருபத்தி மூன்று, இதுவும் அறிவிக்கப்பட்டு உலகெங்கும் அந்தந்த தேசிய இனங்கள் அந்தந்த மொழியாளர்கள் கொண்டாடுகின்றார்கள். நம்முடைய இந்தியா எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியா வந்து இருக்கிற அந்த ஒன்றிய அரசானது இந்தி சமஸ்கிருதத்துக்கு முன்னுரிமை தரக்கூடிய ஒரு அரசு. இந்தியாவினுடைய அலுவல் மொழியாக இந்தி, ஆங்கிலம் மற்றும் அந்தந்த மாநிலங்கள் பேசக்கூடிய மொழிகள் இருந்தாலும் இந்திய அரசானது அதிகம் பிற இனங்கள் மீது திணிக்க நினைப்பது சமஸ்கிருதத்தை இந்தி தான்.
இந்திய
அது நமக்கு கண்கூடாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் இந்திய அரசு வந்து யாருமே பேசாம இருக்கக்கூடிய ஒரு மொழி இருக்குல்ல சமஸ்கிருதம் என்று, அதாவது கோயில்களில பூசாரிகள் மட்டும் உச்சரிக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு ஒரு நாள் இருக்குது இந்தியாவில். சமஸ்கிருத மொழி நாள் அப்படின்னு கொண்டாடுறாங்க ஆகஸ்ட் மாதம்.
ஓ, அது மொழி வாரமாவே கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா, மொழி மொழி வாரங்கிறது இந்திக்கு மொழி வாரம் இருக்குது.
மொழி வாரம். ஓ,
அது சமஸ்கிருத மொழி நாள் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சமஸ்கிருத மொழி நாள்னு கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த மொழியை எந்த மாநிலம் பேசுன்னு தெரியாது, யாரு பேசுறது கூட தெரியாது. அதே மாதிரி இந்தி மொழி, இந்தி மொழிக்கும் அது ஒரு இந்தி மொழி நாள்னு இருக்குது. அப்புறம் இந்தி மொழி வாரம்னு இருக்குது. அந்த இந்தி மொழி வாரம் அப்படிங்கிறதுல வந்து எல்லா பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் இங்கே ஆய்வரங்கள் நடக்கும். இந்தி மொழியை பற்றி அலுவலகங்களில் இந்தியை சொல்லிக் கொடுப்பதற்கான ஒரு தனி அதாவது நிதி ஒதுக்கீடு இருக்கும். அதற்காக வகுப்புகள் நடத்தப்படும். அப்படி ஒரு நாள் வந்து செப்டம்பர் பதினாலாம் நாள் வந்து இந்தி மொழி நாள். அந்த செப்டம்பர் பதினாலுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இந்தி மொழி வாரம். இதற்கு இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களிலும் இது பரப்பப்படுகிறது. இதனுடைய அடிப்படை காரணம் என்ன, அந்த மொழியை சார்ந்த மக்களுடைய பண்பாடு முழுமையாக இந்தியாவில் நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மறைமுகமான அவருடைய திட்டமாக இருக்கிறதுனால இதை செய்கிறாங்க. ஆனால் நாம் இந்த வங்காள மொழியை ஒப்பிடுகின்ற பொழுது, அந்த ஈகத்தை ஒப்பிடுகிற போது, அதே மாதிரி எப்படி உருதுவை எதிர்த்து அவர்கள் போராடி நான்கு பேரோ, நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இவங்க வந்து ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாலு பேர் இருந்தாங்க.
நாலு பேர் இருந்தாங்க.
ஆனால் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பார்க்கிற போது தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை காப்பதற்கு, தமிழ் மொழி பண்பாட்டால் சீரழிந்து விடக்கூடாது, பிற மொழி ஆதிக்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலேயே போராடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இந்தியை எதிர்த்து போராடிய மாநிலம் தமிழ்நாடு.
இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்பு
இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜனவரி மாதம் சிறையிலேயே நம்முடைய இளைஞர்கள் இறந்து போகிறார்கள்.
போராடி இருக்கிறார், இறந்து போகிறார்.
தாளமுத்து, அப்புறம் மார்ச் மாதம் முதல்ல நடராசன், அப்புறம் வந்து தாளமுத்து. ஆக நம்முடைய உயிர் பலி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே கொடுத்துருக்கு, முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுகளில்.
ம்
அப்போது நடந்த அந்த இந்தி போராட்டத்தை பார்த்தீங்கன்னா அதுல வந்து கலந்து கொண்டவர்கள் பெண்கள், தமிழ் ஆர்வலர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், குழந்தைகள்.
ஓ
கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் சிறை சென்றார்கள்.
ம்
அதுல எழுபத்தி மூன்று பேர் பெண்கள், முப்பத்தி ரெண்டு பேர் குழந்தைகள். அப்படிப்பட்ட ஒரு மொழியை காப்பதற்காக போராடிய இனம் வந்து நம்முடைய தமிழ் இனம். நம்முடைய தமிழ் மொழியை பொறுத்தவரையில அது மொழின்னு சொல்றதை விட அது ஒரு வாழ்வியல் நெறி அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய மொழி வந்து மற்ற மொழிகளிலிருந்து நமக்கு வேறுபடுகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தன்மையுள்ள ஒரு மொழியை உலகத்திலே ஒரு மூத்த மொழியாகவும் முதன் மொழியாகவும் பிற மொழிகளுக்கெல்லாம் வேர் சொல்லை தந்து பல்வேறு சொற்களை உருவாக்கி இருக்கிற மொழியாகவும் இருக்கிற தமிழ் மொழிக்கு ஒரு நாள் இல்லை.
நாள் இல்லை.
இந்தி மொழிக்கு நாள் இருக்குது, சமஸ்கிருதத்துக்கு மொழி இருக்குது, உலகின் தொன்மையான மொழியில ஒன்றாக இருக்கக்கூடிய சீனத்துக்கு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உலகினுடைய மிக தொன்மையான மொழியாக இருக்கிற தமிழுக்குன்னு ஒரு நாள் இல்லை. எனவே தான் உலக தாய்மொழி நாள், உலக தமிழ் மொழி நாள் அப்படிங்கிற ஒரு நாளை வந்து உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் விரும்புகிறாரோ இல்லையோ, ஆனால் வெளிநாடுகளிலே வாழுகின்ற அனைத்து அமைப்புகளும் ஒரு சேர குரல் கொடுக்கின்றன. நமக்கென்று ஒரு உலக தமிழ் மொழி நாள் வேணும், தி இன்டர்நேஷ்னல் தமிழ் டே அல்லது வேர்ல்டு தமிழ் டே என்கின்ற ஒன்றை அப்படி கொண்டாடும் போது ஒரே நேரத்தில் தமிழர்கள் அந்த மொழியை எங்கெங்கு வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. பல்கலைக்கழகங்கள் கருத்தரங்கள் நடத்தலாம், பிள்ளைங்களுக்கு மொழியை சொல்லிக் கொடுக்கலாம், அந்த மொழியினுடைய பெருமையை பேசலாம், மொழியினுடைய தொன்மையை பேசலாம். இப்படி அந்த வாய்ப்பை அது அரசே அதை செய்யும் போது அது இன்னும் விரிவாக ஆகிறது. அதற்காகத்தான் இந்த அமைப்புகள்லாம் கேட்கிறாங்க.
ஓகே. ஸோ அது எதற்காக நாம வந்து இருபத்தி ஒன்பது ஏப்ரல் நாளை வந்து நாம எதுக்காக நாம அதை செலிப்ரேட் பண்ணணும்?
ஆ அது ஏப்ரல், அதாவது முதல்ல உலக தாய்மொழி தமிழ் மொழி நாள் தேவை என்பதற்கு இதுதான் காரணம். அப்படிங்கும்போது அந்த தமிழ் மொழியினுடைய அடையாளமாக நாம் வந்து எதையாவது குறிப்பிடணும் அப்படின்னா தமிழ் மொழியினுடைய அடையாளமாக வந்து நம்ம தொல்காப்பியரை சொல்லலாம், இல்லை திருவள்ளுவரை சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஆனால் இதில் நமக்கு ஒரு பெரிய கெடு ஆன ஒன்று என்ன என்றால், நம்முடைய தமிழ் மொழியில வரலாற்று ஆவணங்கள் வந்து சரியாக இல்லை. நமக்கு வந்து அசோகன் எப்போ வந்தார், எப்போது ஆட்சியை பிடித்தார்னு தெரியும், மகாவீரர் எப்போ பிறந்தார் எப்போ செத்தார்னு தெரியும், புத்தர் எப்போது பிறந்தார் எப்போது மறைந்தார்னு தெரியும். ஆனால் தொல்காப்பியர் எப்போது பிறந்தார் எப்போது மறைந்தார்னு தெரியாது.
எப்போது பிறந்தார்?
திருவள்ளுவர் எப்போது பிறந்தார் எப்போது மறைந்தார்னு தெரியாது. திருவள்ளுவர் எந்த காலத்தில் திருக்குறள் எழுதினாரு? சிலர் சொல்றாங்க கிமு மூ மூன்றாம் நூற்றாண்டுங்காங்க, சில அறிஞர்கள் வந்து இரண்டாயிரம் இரண்டாயிரம் இரண்டாயிரம்னு சொல்றாங்க.
மூன்றாம் நூற்றாண்டா இருந்தாலும் எந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு.
ஆக அது ஒரு தெளிவில்லாத தன்மையில் இருக்கும்போது, ஆனால் தமிழ் தமிழருடைய மரபு வழி சிந்தனை, அதாவது சங்க காலத்துல என்ன சொல்லப்பட்டதோ, சாதியற்ற ஒரு சமுதாயம், மூட நம்பிக்கையற்ற ஒரு சமுதாயம், மதமற்ற ஒரு சமுதாயம், அப்படி இருந்த நிலையை பிற்காலத்தில் வந்த பல இலக்கியங்கள், பல புராணங்கள், மூட நம்பிக்கைகள்லாம் சூழ்ந்து அந்த மொழியினுடைய அடிப்படை தன்மைக்கு ஊர் விளைக்கின்ற வகையில பல இலக்கியங்கள் வந்திருக்குன்னா, புராணங்கள், இதிகாசங்கள், இதெல்லாம் கற்பனை கதைகள், அதுல நம்முடைய பண்பாட்டுக்கு ஒவ்வாத பல செய்திகள்லாம் வந்திருக்குன்னு. ஆக திருவள்ளுவருக்கு பிறகு வந்து தமிழனுடைய மரபை, பண்பாட்டை, தமிழனுடைய இனத்தினுடைய பெருமையை மிக தெளிவாக மொழி என்ற அளவில் மட்டுமில்லாமல் இனம் என்கின்ற அளவில் வந்து பேசிய கவிஞன், பாடிய கவிஞன் இருக்கார் அப்படின்னா திருவள்ளுவருக்கு பிறகு நம்முடைய பாரதிதாசன் தான் சொல்ல முடியும்.
பாரதிதாசன்.
ஏன்னா மற்றவர்களெல்லாம் இருந்திருக்காங்க, புலவர்கள் இருந்திருக்கிறாங்க, தமிழ் அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தமிழ் மொழியினுடைய அடிப்படை மரபு வழி சிந்தனை என்ன அப்படின்னா, அடிப்படை சிந்தனை வந்து தன்மானம்
ம்
இல்லையா? யாருக்கும் தலைவணங்காதவன், தன் சுயமரியாதை மிக்கவன், உலக மக்கள் எல்லாம் ஒன்றாக கண்டவன், இதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை கிடையாது.
ம்
அவர் வந்து காதல், அதாவது இரு மனங்கள் ஒன்று போது யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நந்தையும் எம்முறை கீழீர் யானும் நீயும் எவ்வழி அறிதும் செம்புல பயனர் போல அன்புடைய நெஞ்சம் தாங்கலந்தவை என்கின்றது.
எந்தவித வேறுபாடும் இல்லாமல், அதாவது நில அடையாளமோ சாதி அடையாளமோ மத அடையாளமோ இல்லாமல் மனிதர்கள் மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லித் தந்தது நம்முடைய இலக்கியங்கள். அதுதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரனாலும் நம்ம சொல்றோம் இல்லையா?
யாரும்
ஸோ இந்த அடிப்படை சிந்தனைகளுக்கு மாற்றாக பின்னால பல இலக்கியங்கள் சமயம் சார்ந்து வந்திருக்கின்றன, மூட நம்பிக்கைகள் சார்ந்து வந்திருக்கின்றன, கற்பனை சார்ந்து வந்திருக்கின்றன. அவற்றெல்லாம் பேரெல்லாம் சொன்னோம்னா நம்ம நேரமாகும். ஆக தமிழினுடைய தொன்மையை, பெருமையை, அவனுடைய உண்மையான பண்பாட்டு கூறுகளை மிக தெளிவாக வெளியே கொண்டு வந்த கவிஞர். மொழி என்ற அளவில் மட்டும் இல்லாமல் அந்த மொழியை பேசி இவ்வளவு பெருமை பேசிய ஒரு இனமானது இன்றைக்கு இப்படி சீரழிந்திருக்கிறதே, அதை எப்படி சரி செய்வது என்று பேசிய கவிஞர் யாருன்னா அது நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அதனால தான் பெரியார் போன்றவர்கள் அவருடைய புரட்சி கவிஞர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இத்தனைக்கும் அவன் பாரதி என்கின்ற ஒரு பார்ப்பன கவிஞரை தன்னுடைய குருவாக, தன்னுடைய ஆசானாக ஏற்றுக்கொண்டவன். தமிழை அவன் ஒரு கவிஞனாக பிறப்பதற்கு பாரதியினுடைய அந்த கவித்துவமானது அவருக்கு நிறைய இருந்தது. அதன் வழியாக வந்தவர் தன்னுடைய பெயரையே கனகசுத்தரம்ங்கிற கனக சுப்புரத்தினம்ங்கிற பெயரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கொண்டார். ஆனால் சமூக சிந்தனை என்று வருகின்ற போது பாரதிக்கும் அவருக்கும் வேறுபாடு வருகிறது. அதுல வந்து மிக தெளிவாக திராவிடம் என்றால் என்ன, தமிழ் என்றால் என்ன, அந்த அதனுடைய கோட்பாடு என்ன என்பதையெல்லாம் மிக தெளிவாக பாடியவர், பேசியவர் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எனவே இப்போது அப்படி ஒரு உலக தமிழ் மொழி நாள் அப்படின்னு ஒரு நாளை நாம் கொண்டாடுவதற்கு முடிவெடுக்கும் போது அதற்கு பொருத்தமாக இருக்கிற தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் மிகவும் போற்றி பாடிய பாரதிதாசனுடைய பிறந்த நாள் தான் சரியாக இருக்கும் என்று கருதுவதால், அதில் ஒருமித்த கருத்து எல்லாருக்கும் இருக்கிறதுனால பாரதிதாசனுடைய பிறந்த நாளை நாம் வந்து உலக தமிழ் மொழி நாள் அப்படின்னு நம்ம கொண்டாடலாம். அது தமிழில் தமிழின் பெருமையையும் பேசும், தமிழனின் பெருமையும் பேசும். அதுதான் முக்கியம். இங்க பல அறிஞர்கள் தமிழின் பெருமையை பேசுவார்கள், ஆனால் தமிழனின் பெருமையை பேச மாட்டார்கள். அது தமிழனின் பெருமைன்னு சொல்லும்போது தமிழ் இனத்தினுடைய அடிப்படை கூறுகளாக இருக்கிற தமிழ் இனத்தினுடைய மரபு வழி சிந்தனையாக இருக்கிற அந்த பரந்த நோக்கு, உயர்ந்த சிந்தனை, சாதிகளற்ற சமுதாயம், மூட நம்பிக்கைகளற்ற சமூகம், இதையெல்லாம் வந்து பேச மாட்டாங்க. அங்கே ஏதாவது ஒரு மதத்துக்குள்ள போயிடுவாங்க. இதையெல்லாம் தாண்டி சிந்தித்தவன் திருவள்ளுவருக்கு பிறகு பாரதிதாசன். எனவே பாரதிதாசனுடைய பிறந்த நாள் இருபத்தி ஒன்பது ஏப்ரல், அதை உலக தமிழ் மொழி நாள் என்று கொண்டாடுவது பொருத்தமாக இருக்கும் என்பதனால் நாம் இதை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறோம். அதுதான் எப்படி ஆங்கிலத்துக்கு வந்து ஷேக்ஸ்பியர் என்கிற ஒரு கவிஞன், அவன் தான் ஆங்கிலத்தினுடைய முகமாகவும் முகவரியாகவும் இருக்கிறான். அவன் பிறந்ததும் இறந்ததும் ஏப்ரல் இருபத்தி மூன்று.
எனவே அந்த நாளை ஆங்கிலேயர்கள் இங்கிலீஷ் டே, ஆங்கில நாள் என்று கொண்டாடுகிறார்கள்.
உலக ஆங்கில நாள், உலக ஆங்கில வேர்ல்ட் இங்கிலீஷ் டே,
உலக ஆங்கில நாள் என்று கொண்டாடுகிறார்கள். எனவே அவனுக்கு இணையில்லை, அவனை விட பன்மடங்கு உயர்ந்த ஒரு கவிஞனாக இருக்கிற நம்முடைய பாரதிதாசனுடைய, புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பிறந்த நாளை உலக தமிழ் மொழி நாள் கொண்டாடுவதுதான் பொருத்தமாக இருக்கும்.
நமது புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.
எனவே உலக தமிழ் மொழி நாள் என்ற ஒரு நாள் தேவை. அந்த நாள் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பிறந்த நாளாக இருக்க வேண்டும் என்பது என்னை போன்றவர்கள் மற்றும் உலகெங்கும் வாழ்கின்ற பல்வேறு தமிழறிஞர்கள் இதே கூற்றை முன்வைக்கிறார்கள். எனவே அதற்காக நாம் நம்முடைய தமிழ்நாடு அரசையும் இந்திய அரசையும் பன்னாட்டு அமைப்புகளையும் படிப்படியாக நம்முடைய நாம் அவர்களை வேண்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, நன்றி,
நிச்சயமாக ஐயா, ஆஹ் ரொம்ப சந்தோஷம். உ- உங்க மூலமா நான் நிறைய அஹ், விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எதுக்காக நாம வந்து உலக தமிழ் நாளை கொண்டாடணும், எதற்காக பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை வந்து நம்ம உலக தமிழ் நாளா எதுக்கு கொண்டாடணும் அப்படிங்கிறது விஷயம். ஸோ நம்மளுடைய கோரிக்கை, நம்ம பல பலதரப்பட்ட உலக தமிழ் அஹ், உலகத்துல இருக்கிற பல தமிழ் அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கையை தமிழக அரசு அஹ், சீக்கிரமாவே சட்டமன்றத்தை தமிழக சட்டமன்றத்துல நிறைவேற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் இந்த அஹ், நேர்காணலை வந்து நான் முடிச்சுக்கிறேன். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்களுடைய இந்த பிஸி ஸ்கெடியூல்ல வந்து அஹ், நம்மளுடைய சேனலுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணது அஹ், ரொம்ப ச- சந்தோஷமா இருக்கு sir. Thank you so much.
மகிழ்ச்சி, நன்றி, நன்றி,
ரொம்ப மி- மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
மகிழ்ச்சி, நன்றி.